வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தாஜ்மஹால். தமிழ்நாட்டின் தாஜ்மஹால்னு நீங்கள் மேப்பில் போட்டிங்கனாலே வரும். திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மகன் வந்து அவங்க அம்மாவுக்கோசரம் கட்டின தாஜ்மஹால். ஆக்ராவில் இருக்கிறது வந்து காதலுக்கோசரம் கட்டினது. இது வந்து அம்மாவின் பாசத்திற்கோசரம் கட்டினது. இது வந்து 2021 தான் கட்டி முடிச்சிருக்காங்க. பாருங்க, இது ராஜஸ்தான் மார்பிளில் தான் கட்டியிருக்காங்க. ஓரளவுக்கு கூட்டங்கள் வருது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போது நல்லா சரியான வெயில் நேரம் பாருங்கள். செக்யூரிட்டி கொடை பிடிச்சி நிற்கிறாரு. அந்த அளவுக்கு பயங்கரமான வெயில் நேரம் நாங்கள் போனது. இது முன்னால் பார்த்திங்கன்னா அங்கே ஆக்ராவில் இருக்கிற தாஜ்மஹாலில் இருக்கிற மாதிரியே அந்த குளம் நீர் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. இதில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா தொழுகையும் பண்ணிக்கலாமா. ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் வந்து நல்லாவே இருக்கும். இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்களாம். முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு ஒரு தடவை பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா இது அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோயில்னு கூட சொல்லலாம். அம்மா மேலே இருந்த பாசத்தில் அவங்க கல்லறை இப்படி கட்டியிருக்காங்க. வாங்க வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.